என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் நான் உனக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்ற இந்த விஷயமானது உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உன் இல்லத்தின் வாசலுக்கு தெய்வமாகிய நான் வந்து நின்று கொண்டிருந்த பொழுது அங்கே இருந்த ஒரு பொருள் உன் அப்பன் என் காலை இடறி விட்டு விட்டது. அது இடறியதால் இந்த கருப்பன் கோபமுற்று திரும்ப வந்து விட்டேன். என் பிள்ளையே, இது போன்று எத்தனை தெய்வங்கள் உன் இல்லத்திற்கு வந்து திரும்ப சென்றதோ தெரியவில்லையே. அதனால் தான் உன் கருப்பன் இன்று உனக்கு இதனை எச்சரிக்கையாக சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, கருப்பனின் வார்த்தைகள் என்றென்றும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை மீட்டு கொடுக்கத்தான் என்பதனை நீ தெரிந்து கொண்டது உண்மை என்றால், இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லா நன்மைகளையும் என்னவென்று சர்வ நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். உனக்கான ஒவ்வொரு தேடல்களையும் நான் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறேன் என்பதனை புரிந்து கொள்வாய். இத்தனையையும் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்று தெரியாமல் என் பிள்ளை நீ இருக்கக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் என்றும் நீ நல்ல பதிலை கொடுக்க வேண்டும். என் பிள்ளையே, நான் உன் இல்லத்தின் வாசலில் ஒரு பொருள் கிடக்கிறது என்று சொன்னவுடன், ஆமாம், அப்பனுக்கு வேறு வேலை இல்லை, எதையாவது சொல்லிக் கொண்டிருப்பார் என்று நீ சொல்லி தட்டிச் சென்று விடாதே. என் பிள்ளையே, உன்னை தேடி வருகின்ற பல விஷயங்கள், இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற பல உண்மைகள் என்று எல்லாமும் முற்றும் உணர்ந்தவன் உன் அப்பன் கருப்பன் நான் அல்லவா? அப்படியானால் கருப்பன் எந்த ஒரு விஷயத்தையும் தேவையில்லாமல் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதில்லை அல்லவா? இந்த நேரத்தில் நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை சரி என்று புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் நீ நிச்சயமாக என்னவென்று ஏற்றுக்கொண்டு எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிருந்தால் போதும். என் பிள்ளையே, நம்பிக்கை கொண்டு நாம் இந்த வாழ்க்கையை நமதாக்க வேண்டும். உனக்கு இல்லத்தில் இது போன்று ஒரு விஷயம் இருக்கிறது என்றால் என் பிள்ளையே, அதை சரி செய்யத்தானே முயற்சி செய்ய வேண்டும். மாறாக என் மீது நீ சந்தேகப்படலாமா? இந்த கருப்பன் என் மீது நீ சந்தேகப்படலாமா? சர்வ நிச்சயமாக இந்த கருப்பன் நான் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு தரக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் எப்பொழுதுமே நான் உன் வாழ்க்கையின் உனக்கான நிரந்தரமான செய்திகளாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கின்றேன். நான் சொல்கின்ற விஷயங்களும் நான் உன் வாழ்க்கை என்று எப்பொழுதுமே உன் கைகளில் தருகின்ற விஷயங்களும் எந்த நேரத்திலும் உனக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுப்பதாக இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் உன்னுடைய வெற்றியை உறுதி செய்வதாக இருக்க வேண்டும். கருப்பனின் கரம் பற்றினேன், நல்லபடியாக வாழ்ந்தேன் என்று சொல்ல வேண்டுமே தவிர கருப்பனின் கரம் பற்றி நான் வீழ்ந்து விட்டேன் என்று ஒருபொழுதும் நீ சொல்லிவிடாதே. அப்படி ஒரு நிலையை இந்த வாழ்க்கையில் ஒருபொழுதும் நீ உருவாக்கி விடாதே. உன்னை தேடி தேடி நீ எதை அனுபவிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அதையெல்லாம் கருப்பன் ஒவ்வொன்றாக உனக்கு பார்த்து பார்த்து செய்து கொண்டிருப்பான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்தில் உனக்கு பிரச்சனைகள் ஆரம்பித்தது என்று சற்று சிந்தித்துப் பார். என் பிள்ளையே, சில நேரங்களில் நம்முடைய இல்லத்தில் நடக்கின்ற சில தவறுகள் கூட நமக்கு நடக்கப் போகின்ற நல்ல விஷயத்தை நடத்த விடாமல் தடுத்து நிறுத்திவிடும். அப்படித்தான் இந்த வாழ்க்கையும் உனக்கு பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்காமல் இதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது என்று சொல்லி தடுத்து நிறுத்தி இருக்கின்றது. இந்த நேரம் இந்த வாழ்க்கை என்னவாகிறது என்று யோசித்து என் பிள்ளை, நிச்சயமாக நீ எல்லா விஷயங்களையும் ஒரே நேரத்தில் கோட்டை விட்டு விட்டாய் என்பதுதான் உண்மை. இனி என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற உன்னுடைய வெற்றியினை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். கருப்பன் சொல்லப்போகின்ற விஷயங்களும் கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளும் உன் மனதிற்குள் இருக்கும் பொழுது என் பிள்ளையே, வேறு எந்த தீமைகளும் உன்னை நெருங்கி விடாது. இந்த கருப்பன் இன்று உன் முன்னால் சொல்ல வந்திருக்கின்ற இந்த செய்தியை கேட்ட பிறகு தெரிந்திராத பிள்ளைகள் நிச்சயமாக தன்னை திருத்திக் கொள்வார்கள். என் பிள்ளையே, தெய்வம் உள்ளே நுழையப் போகின்ற வாசலானது உன் இல்லத்தினுடைய தலைவாசல் அல்லவா? உன் இல்லத்தின் நிலைவாசல் வழியாகத்தான் தெய்வம் உள்ளே நுழையும். தெய்வங்களுக்கு பூஜைகளை செய்ய ஆரம்பித்து விட்ட பிறகு, அங்கே விளக்கேற்றி வைத்து விட்ட பிறகு, நீ இங்கே உன் இல்லத்தின் வாசலில் காலணிகளை விட்டு வைத்திருக்கின்றாய். இந்த காலணிகளானது வருகின்ற வழியில் இடையில் கிடக்கின்றது. ஒரு ஓரமாக இருக்க வேண்டும் அல்லது அப்புறப்படுத்தி விட வேண்டும். இல்லாது நடுவழியில் அதனை கலத்திச் சென்று கொண்டிருக்கும் பொழுது தெய்வம் வருகின்ற பாதையில் அது இடைஞ்சலை உருவாக்குகிறதல்லவா? எதிர்மறையான சக்திகளை அது உருவாக்கி விடுகின்றது. அப்படியானால் இந்த இல்லத்தில் எதிர்மறையான சக்திகள் அதிகமாக தங்கி இருக்கின்றது. நாம் இங்கே தங்கி இருக்கக்கூடாது என்று சொல்லி அங்கிருந்து எல்லா விஷயங்களும் வெளியேறி விடுகின்றது. நல்ல நேரம் உனக்கு தொடராமல், நல்ல சந்தர்ப்பங்கள் உனக்குள் உருவாகாமல், இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி நின்ற அத்தனையும் உன்னை விட்டு ஒதுங்கிச் சென்று விடுகின்றது. நீ கேட்டதை விடவும் நல்ல விஷயம் எதுவுமே இல்லை என்று சொல்லி என் பிள்ளை நீ நினைக்கின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு பெரிய பெரிய சந்தோஷங்களை எல்லாம் அள்ளி கொடுத்திருக்கின்றது. திடீரென்று ஏதாவது ஒரு சூழ்நிலையினால் உனக்கு இது போன்ற நன்மைகளை நடத்த விடாமல் இந்த வாழ்க்கை தடுத்து நிறுத்துகிறது என்றால் நிச்சயமாக அங்கே என்னவோ நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஏதோ ஒரு விஷயம் இங்கு இருக்கிறது என்பதனை கட்டாயமாக நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கை என்னவெல்லாம் உனக்கு கொடுத்திருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டால் நான் சொன்ன இந்த விஷயம் நிச்சயமாக உனக்கு மிக பெரிய விஷயமாக தோன்றும். நாம் நம் வாழ்க்கையை தவறான விஷயங்களை செய்கிறோம் என்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட அதை தொடர்ந்து கொண்டிருக்க கூடாது. அப்படி நீ தொடரும் பொழுது வருகின்ற நன்மைகள் அத்தனையும் உன்னை விட்டு விலகிச் சென்று விடும். உன்னை தேடி வருகின்ற நல்ல வாழ்க்கை உன்னை விட்டு விலகிச் சென்று விடும். சரியான சந்தர்ப்பங்களும் சரியான நேரங்களும் இந்த வாழ்க்கையை உன் கண் முன்னால் நிச்சயமாக காண்பித்து கொடுக்கும். எல்லையற்ற அன்பை உனக்கு நிரூபித்து கொடுக்கும். உன்னை தேடி வருகின்ற தெய்வம் உன் இல்லத்தின் வாசலில் நிச்சயமாக நிற்கும். இதையெல்லாம் நீ உணர்ந்து விட்டால் போதும். இனி எல்லா நேரமும் உனக்கு இந்த வாழ்க்கையில் பொன்னான நேரமாக இருக்கும். எப்பொழுதுமே மற்ற நேரங்களில் இதை நீ செய்யவில்லை என்றாலும் கூட உன் இல்லத்திற்குள் தெய்வத்தை வரவழைக்கின்ற நேரத்தில், உன் இல்லத்திற்குள் தெய்வங்களுக்கு பூஜைகளை செய்கின்ற நேரத்தில் என் குழந்தை நீ இதை செய்தாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு உச்சகட்ட மகிழ்ச்சியை கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் இப்பொழுது நான் சொல்லிவிட்ட பிறகு இந்த விஷயத்தை நீ செய்வாயானால் என் பிள்ளையை நீ ஒருபொழுதும் இந்த துன்பத்திலிருந்து விலகி நிற்க மாட்டாய். இந்த கஷ்டத்திலிருந்து நிச்சயமாக என் பிள்ளை மீண்டு வந்து விடுவாய். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளுக்கு பின்னாலும் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு உன்னை சுற்றி வந்த இந்த துன்பங்களிலிருந்து நிச்சயமாக என் குழந்தை நீ மீண்டு வந்து விடுவாய். அனைத்தையும் சரியெனக் கண்டு இந்த வாழ்க்கையில் உனதானது என்னவென்று உணர்ந்து கருப்பனின் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்தால் இனி ஒரு பொழுதும் தெய்வத்திற்கு விளக்கேற்றி விட்ட பிறகு உன் இல்லத்தின் வாசலில் காலணிகள் இருக்காது. என் பிள்ளையே, இதனை உணர்கின்றவர்கள் வாழ்க்கையில் நல்ல பலன்களை அடைவார்கள். இதை தெரிந்து கொள்கின்றவர்கள் இந்த வாழ்க்கை தருகின்ற உச்சகட்ட மகிழ்ச்சியை தனதாக்கி பெற்றுக்கொள்வார்கள். என்றும் என்றென்றும் உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்ந்து விட்டாயானால் இனி எல்லா நிலையிலும் மாற்றங்கள் உன் கண் முன்னால் தெரிய வரும். எல்லா நேரத்திலும் நீ அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற வெற்றியும் உன் கைகளில் கிடைக்கும்.
ஒருவர் இல்லத்திற்குள் தெய்வம் தங்கி இருக்க வேண்டும் என்றால் அங்கே தெய்வத்திற்குரிய மதிப்பும் மரியாதையும் கிடைக்க வேண்டும் அல்லவா? தெய்வம் அந்த இல்லத்திற்கு வருவதை பெருமையாக நினைக்க வேண்டும் அல்லவா? அங்கு அதற்கே இடம் கொடுக்காத பொழுது தெய்வம் எப்படி உள்ளே நுழையும் என்றுதான் உன் கருப்பன் கேட்கின்றேன். தெரியாமல் செய்திருக்கலாம், அறியாமல் செய்திருக்கலாம். உன்னை நான் குறை சொல்ல வரவில்லை. இதை செய்யாதே என்றுதான் அப்பன் உன்னிடத்தில் சொல்கின்றேன். என் பிள்ளையே, மனது நிரம்பிய சந்தோஷத்தோடு கருப்பன் உனக்கு சொல்கின்ற வார்த்தைகள் தான் இவைகள். ஏனென்றால் தெரியாத என் பிள்ளைகள் தன்னை திருத்திக் கொள்ளட்டும். தெரிந்து மறந்துவிட்ட பிள்ளைகள் இதை தெரிந்து கொண்டு நிச்சயமாக தன்னை நல்லபடியாக மாற்றிக்கொள்ளட்டும் என்பதற்காகத்தான் உன் அப்பன் கருப்பன் இந்த விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறேன். என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதாதா? இது நாள் வரையிலும் அடைந்த துன்பங்கள் எல்லாம் போதாதா? இனிமேலும் வேதனைப்பட வேண்டுமா? இனி எதை நினைத்தும் கலங்காதே. எந்த விஷயங்களை நினைத்தும் வேதனைப்படாதே. உனக்கான நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான உச்சகட்ட சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு தர வேண்டியதையெல்லாம் நிச்சயமாக கிள்ளி கொடுக்காமல் அள்ளி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். மாற்றங்களை உணரும் தருணம், இந்த வாழ்க்கையின் உண்மைகளை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. எங்கேயும் எதையும் தேடி தேடி அலையாமல் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற நன்மைகளை என்னவென்று மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். கருப்பனின் வார்த்தைகள் உன் வாழ்க்கையை நிச்சயமாக செழுமையாக்கும். இந்த கருப்பனின் வார்த்தைகள் என்றென்றும் உன்னை வலிமைப்படுத்தும். இது போதும் என் பிள்ளைக்கு என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு கருப்பன் ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி வருவதை நீ நிச்சயமாக உணர்ந்து கொண்டு உன் வாழ்க்கையையும் நீ உனக்கானதாக மாற்றிக்கொள்வாய். யார் என்ன நினைத்தாலும் சரி, அதிலிருந்து மீண்டு வா. உன்னை நான் நல்வழிப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் உன் வெற்றியையும் நான் உறுதி செய்வேன். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.